வணக்கம். இன்னைக்கு இந்திய உச்சநீதிமன்றம் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க, ஒரு உத்தரவு ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த உத்தரவில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, State Bank of India electoral bonds நம்பர்ஸை, அதாவது எந்த கட்சிக்கு எந்த நிறுவனம் கொடுத்திருக்கு அப்படிங்கிறத லிங்க் பண்ணி காட்டக்கூடிய அந்த லிங்க் நம்பர்ஸை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தேர்தல் ஆணையத்திடம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை இன்னைக்கு இந்திய உச்சநீதிமன்றம் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு கொடுத்திருக்கு. இந்த தீர்ப்பினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி மார்ச் 12ஆம் தேதிக்குள்ள இந்த எலக்டோரல் பாண்ட் சம்பந்தமான அத்தனை டேட்டாவையும் இந்திய தேர்தல் ஆணையத்திடம் கொடுக்கணும் அப்படின்னு ஏற்கனவே இந்திய உச்சநீதிமன்றம் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கிட்ட சொல்லியிருந்தது. அதுக்கு 44,000 சைலோல இன்ஃபர்மேஷன் இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய கதையெல்லாம் ஓட்டினாங்க. அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றம் இருக்கிற டேட்டாவை நீங்கள் அப்படியே கொடுங்க, மற்றதை நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பு சொல்லி அந்த டேட்டாவையும் கொடுத்து விட்டார்கள். இந்திய தேர்தல் ஆணையம் அதை அவர்களுடைய வலைத்தளத்தில் நேற்று பதிவேற்றியும் விட்டார்கள். இன்னைக்கு நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய தீர்ப்பை பத்தி பேச போறதில்ல. நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, நேத்தைக்கு இந்திய தேர்தல் ஆணையம் அவர்களுடைய வலைத்தளத்தில் பதிவேற்றிய அந்த எலக்டோரல் பாண்ட்ஸ் டேட்டால இருந்து நம்ம இன்டர்பிரட் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நம்மளை ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாக்குறதா இருக்குது. ஏன் அதிர்ச்சிக்குள்ளாக்குறதா இருக்குதுன்னா, இந்த பேட்டர்னையும் இந்த நம்பரையும் இதை வாங்கியிருக்கக்கூடிய இந்த நிறுவனங்களையும் அவர்களுடைய பின்னணியையும் நம்ம போய் கொஞ்சம் அலசி ஆராயும் போது இது உண்மையாகவே ஜனநாயகம் தானா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி, இந்தியாவில் இன்னும் ஜனநாயகம் உயிர்ப்புடன் தான் இருக்குதா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியும் நமக்கு முன்னால வந்துட்டு போகுது. நான் சில நம்பர்ஸையும் சில டேட்டாஸையும் நான் உங்களுக்கு இன்னைக்கு படிச்சு காட்ட போறேன். எந்த கம்பெனி எவ்வளவு தொகையை வாங்கியிருக்கிறாங்க, அதுக்கு பிறகு என்ன நடந்தது, இல்லை அதுக்கு முன்னால் அந்த கம்பெனிக்கு என்ன நடந்தது, இந்த கம்பெனியுடைய பின்புலம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பத்தி நம்ம கொஞ்சம் டீட்டெயிலா இன்னைக்கு பேச போறோம். அப்போ ஆரம்பிக்க போற கம்பெனி என்னன்னு பாத்தீங்கன்னா, PG Srike construction technology private limited அப்படிங்கிற இந்த கம்பெனியை பத்தி தான் நம்ம முதல்ல பார்க்க போறோம். இந்த கம்பெனி யாருன்னு பாத்தீங்கன்னா, மும்பையில கட்டுமான பணியின் போது ஏற்பட்ட விபத்தில் 4 பேர் இறந்ததை நம்மள நிறைய பேர் மறந்திருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். 2022ஆம் ஆண்டு ஜூன் மாதம் இந்த 4 பேர் மும்பையில் நடந்த ஒரு கட்டுமான பணியின் போது விபத்தில் சிக்கி உயிரிழக்கிறார்கள். இதே நிறுவனம் 2023 ஜனவரி மாதம் கோடிக்கணக்கில் அரசியல் கட்சிகளுக்கு டொனேஷன் கொடுப்பதற்காக எலக்டோரல் பாண்ட்ஸை வாங்கியிருக்கிறது. இதுல மிகவும் குறிப்பாக நம்ம நோக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த நிறுவனம் இதற்கு முன்பு, அதாவது 2022 ஜூன் மாதம் நடந்த அந்த விபத்திற்கு முன்பு எந்த அரசியல் கட்சிக்கும் எந்த டொனேஷனும் கொடுத்தது கிடையாது அப்படிங்கிற, அல்ல நன்கொடையும் கொடுத்தது கிடையாது அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியிருக்கு. அதுக்கு பிறகு வரவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரதமர் நரேந்திர மோடியினுடைய ஒரு சகலையாக இருக்கக்கூடிய அம்பானி இருக்கார்ல இல்லையா, அம்பானி தான் வர்றார். அவர் தான் அடுத்ததா இருக்கக்கூடிய நபர். இவருடைய Quick Supply Chain Private Limited அப்படிங்கிற கம்பெனி மூலமாக கிட்டத்தட்ட 410 கோடிக்கான எலக்டோரல் பாண்ட்ஸை இவர்கள் வாங்கியிருக்கிறார்கள். இந்த 410 கோடிக்கான எலக்டோரல் பாண்ட்ஸ்ல 360 கோடிக்கான எலக்டோரல் பாண்ட்ஸ் 2021 2022 காலகட்டத்தில் வாங்கப்பட்டது. இதுலயும் நம்ம கூர்ந்து நோக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, இந்த 360 கோடி கொடுத்த இல்ல 360 கோடிக்கு இணையான எலக்டோரல் பாண்ட்ஸ் வாங்கிய காலகட்டமான 2021 2022 இந்த கம்பெனியினுடைய மொத்த வருமானம் நெட் ப்ராஃபிட் 21.72 கோடி மட்டுமே. அதாவது மொத்த 410 கோடிக்கு எலக்டோரல் பாண்ட்ஸ் வாங்குறாங்க. அதுல 360 கோடி 2021 2022 காலகட்டத்தில் வாங்கப்பட்டது. இந்த 2021 22 காலகட்டத்தில் 360 கோடிக்கு நிகரான எலக்டோரல் பாண்ட்ஸை வாங்கிய காலகட்டத்தில் இவர்களுடைய கம்பெனியினுடைய மொத்த வருமானம் 21.72 கோடி மட்டுமே. அதுக்கு பிறகு 2022 2023 இன்னும் ஒரு 50 கோடிக்கு இணையான எலக்டோரல் பாண்ட்ஸை வாங்குறாங்க. இதுல மிகப்பெரிய சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த காலகட்டத்தில் இந்த கம்பெனி நஷ்டத்தில் ஓடிக்கொண்டிருந்ததாக அந்த கம்பெனியினுடைய ஆடிட் ரிப்போர்ட் நமக்கு சொல்லுகிறது. 2022 2023 50 கோடிக்கு இணையான எலக்டோரல் பாண்ட்ஸை Quick Supply Chain Private Limited என்கிறதான அம்பானியின் கம்பெனி வாங்கிய காலகட்டத்தில் அந்த கம்பெனி நஷ்டத்தில் சென்று கொண்டிருப்பதாக அந்த கம்பெனியினுடைய ஆடிட் ரிப்போர்ட் சொல்லுது. நஷ்டத்தில் போயிட்டு இருந்த ஒரு கம்பெனி எப்படி 50 கோடி நன்கொடை கொடுக்க முடிந்தது என்கிற கேள்விதான் நமக்கு இந்த இடத்துல வரணும். அதுக்கு பிறகு நம்ம பார்க்கும்போது அடுத்த கம்பெனி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹெட்ரோ குரூப்ஸ் ஆஃப் கம்பெனி. இந்த கம்பெனியுடைய கதையும் மிக சுவாரஸ்யமா இருக்கு. அதாவது எப்படியெல்லாம் ஜனநாயகம் படுகொலை செய்யப்படுகிறது என்கிற ஒரு விஷயத்தை நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த ஹெட்ரோ குரூப் ஆஃப் கம்பெனிஸ் அப்படிங்கிறவங்க மொத்தம் 60 கோடி ரூபாய்க்கு எலக்டோரல் பாண்ட்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. இந்த எலக்டோரல் பாண்ட்ஸ் வாங்கினதற்கு முன்பதாக நடந்த சம்பவங்கள் தான் இதுல நாம் உற்று பார்க்க வேண்டியது. இதுல என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அக்டோபர் 2019 இந்த கம்பெனிக்கு சொந்தமான 20 இடங்களில் ஐடி ரைடு நடக்கிறது. கிட்டத்தட்ட 20 இடங்களில் அக்டோபர் 2019 ஐடி ரைடு நடக்குது. கிட்டத்தட்ட 550 கோடிக்கு அதிகமான காசு, 550 கோடிக்கு அதிகமான ரூபாய் அங்கிருந்து பறிமுதல் செய்யப்படுகிறது. அக்டோபர் 20 2019ஆம் ஆண்டு நடந்த ஐடி ரைட்ல இந்த ஹெட்ரோ கம்பெனிஸ் அப்படிங்கிறதான இந்த கம்பெனியினுடைய அலுவலகத்திலிருந்து கிட்டத்தட்ட 550 கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்படுகிறது இந்த ஐடி ரைட்ல. அதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னா, பிப்ரவரி 2022ஆம் ஆண்டு ஹாத்ரா பிளாஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று நடந்து அதில் பொதுமக்கள் இறந்து போகிறார்கள். அதில் இறந்து போன உடனே இந்த விசாகப்பட்டினத்துல இருந்த பிளான்டை க்ளோஸ் பண்ண சொல்லி ஒரு உத்தரவு வருது. அந்த பிளான்டும் க்ளோஸ் பண்ணப்பட்டுருது. அதுக்கு பிறகு என்ன நடக்குது, இந்த 60 கோடி ரூபாய் எலக்டோரல் பாண்ட்ஸ் கொடுத்த சமயத்திற்கு பிறகு நீங்க போய் பார்க்கும்போது இவங்களுக்கு மேல இவங்க வரி கட்டாமல் இந்திய அரசை ஏமாற்றினார்கள் சொல்லி இவர்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருந்த ஒரு விசாரணை நிறுத்தி வைக்கப்படுகிறது. எந்த விசாகப்பட்டினம் பிளான்ட் அந்த ஹாதாரா பிளாஸ்ட்னு சொல்லி ஒன்று சொன்னேன் இல்லையா, அந்த பிளாஸ்டிற்கு பிறகு மூடப்பட்டதோ அதே விசாகப்பட்டினம் பிளான்ட் மறுபடியும் மறுபடியும் திறக்கப்படுகிறது. அது மட்டும் இல்ல, இதுக்கெல்லாம் இந்திய அரசு ஒரு போனஸா ஒண்ணு கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்கன்னா, கிட்டத்தட்ட 1000 கோடிக்கான முதலீடை இந்த கம்பெனிக்கு இந்திய ஒன்றிய அரசு கிளியர் பண்ணி விடுது. அதாவது முதலீட்டுக்கான வழிவகையை செய்து கொடுக்கிறது இந்திய ஒன்றிய அரசு. இது 60 கோடி ரூபாய்க்கான எலக்டோரல் பாண்ட்ஸை வாங்கினதற்கு பிறகு நடந்ததான சம்பவம். அதன் பிறகு நீங்க பாத்தீங்கன்னா ஆரோபிண்டா ஃபார்மா அப்படிங்கிற ஒரு கம்பெனி, அதே மாதிரி நவம்பர் 15ஆம் தேதி அந்த கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா எலக்டோரல் பாண்ட்ஸ் வாங்குறாங்க. அந்த கம்பெனியினுடைய மேனேஜிங் டைரக்டர் 10 நவம்பர் 2022ஆம் தேதி கைது செய்யப்படுகிறார். எலக்டோரல் பாண்ட்ஸ் வாங்கின டேட்டு 15 நவம்பர் 2022. அந்த கம்பெனியினுடைய மேனேஜிங் டைரக்டர் கைதான தேதி 10 நவம்பர் 2022. அதுக்கு பிறகு பார்க்கும்போது Western UP Power Transmission Company Limited, இதுவும் Megha Engineering and Infrastructure Limited அப்படிங்கிற கம்பெனியும் ஒரே கம்பெனி. இதுல மேகா இன்ஜினியரிங் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லிமிடெட் ஒரு சப்சிடி கம்பெனியா தான் நம்ம வந்து வெஸ்டர்ன் யூபி பவர் டிரான்ஸ்மிஷன் கம்பெனியை பார்க்கணும். இந்த எலக்டோரல் பாண்ட்ஸ் வாங்கினதிலேயே அதிகப்படியான எலக்டோரல் பாண்ட்ஸ் வாங்கின அந்த வரிசையில் இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறது Megha Engineering Infrastructure and Limited அப்படிங்கிற கம்பெனி. இந்த கம்பெனி மொத்தமாக வாங்கி இருப்பது 400 கோடி ரூபாய்க்கு, கிட்டத்தட்ட இவர்கள் கொடுத்திருப்பது மட்டும் 980 கோடி ரூபாய்க்கு மதிப்பில் உள்ள எலக்டோரல் பாண்ட்ஸை இந்த Megha Engineering and Infrastructure Limited அப்படிங்கிறதான இந்த கம்பெனி வாங்கியிருக்கிறார்கள். அது இல்லாம Western UP Power Transmission Company மூலமா 220 கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த கம்பெனி மட்டும் கிட்டத்தட்ட 1100 கோடி ரூபாய்க்கு மேலாக எலக்டோரல் பாண்ட்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. எலக்டோரல் பாண்ட்ஸ் வாங்கியிருக்கிற கம்பெனிகள் வரிசையில் அதிகப்படியாக வாங்கின இடத்தில் இந்த Megha Engineering and Infrastructure Limited அப்படிங்கிற கம்பெனி இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. ஸோ இது நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு, இந்த டொனேஷன் கொடுத்ததுக்கு பிறகு என்ன நடக்குன்னா, இந்த கம்பெனி L&T நிறுவனத்தை ஒரு டெண்டர்ல பீட் பண்ணி 14,400 கோடி ரூபாய்க்கு சமமான தானே போர்வாலி ப்ராஜெக்டை வந்து இவங்க வின் பண்றாங்க. அதாவது கிட்டத்தட்ட 980 கோடி எலக்டோரல் பாண்ட்ஸ் வாங்குறாங்க. அதுக்கு சப்சீக்வெண்டா, அதுக்கு அடுத்தபடியா என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு டெண்டர்ல கிட்டத்தட்ட 14,400 கோடி தொகை மதிப்புள்ள ஒரு ப்ராஜெக்டை L&T கிட்ட இருந்து இவங்க வின் பண்ணி எடுக்கிறதா டேட்டா சொல்லுது. ஏப்ரல் 2, 2023ஆம் தேதி என்ன நடக்குதுன்னா, ஜோஸ் சார்லஸ் மார்டின், அதாவது லாட்ரி கிங் அப்படின்னு அழைக்கப்படுகிறதான சாண்டியாகோ மார்டினுடைய மகன் ஜோஸ் சார்லஸ் மார்டின் நம்முடைய பினான்ஸ் மினிஸ்டரான நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறார். நிர்மலா சீதாராமனை சந்திச்சதுக்கு பிறகு ஒரு ட்வீட் ஒன்று போடுறாரு. அந்த ட்வீட்ல அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நாங்கள் ஒடுக்கப்படுகிற மக்களுக்கு பண உதவி செய்யலாம்னு இருக்கிறோம், ஒடுக்கப்படுற மக்களுக்கு நாங்க அதை செய்ய போறோம், இதை செய்ய போறோம் ஒரு ட்வீட் ஒன்று போடுறாரு. அந்த ட்வீட்டை கூட நீங்க டிஸ்பிளேல பாப்பீங்க. அந்த ட்வீட்டுக்கு பிறகு ஏப்ரல் 7ஆம் தேதி இந்த ஃபியூச்சர் கேமிங் அப்படின்னு அழைக்கப்படுகிறதான இந்த கம்பெனி கிட்டத்தட்ட 1300 கோடிக்கும் அதிகமான எலக்டோரல் பாண்ட்ஸை இவர்கள் வாங்கியிருக்கிறார்கள். கொஞ்ச நாளுக்கு பிறகு ஆகஸ்ட் 2023ல இந்தியன் கவர்மெண்ட் ஆன்லைன் கேமிங் பிளாட்ஃபார்ம்ஸுக்கு, அதாவது வலைதளத்தில் நடத்தப்படுகிற இந்த சூதாட்டம் இருக்கு இல்லையா, அந்த வலைதள சூதாட்டத்தை நடத்தக்கூடிய கம்பெனிகளுக்கு ஒரு வரி விலக்கு ஒன்றை கொடுக்கிறது. மறுபடியும் சொல்றேன், ஏப்ரல் 2, 2023 இந்த ஜோஸ் சார்லஸ் மார்டின் நிர்மலா சீதாராமனை சந்தித்து நாங்கள் அண்டர் பிரிவிலேஜ்ல இருக்கவங்களுக்கு நாங்கள் அவங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்த உதவி செய்ய போகிறோம் அப்படின்றாரு. ஏப்ரல் 7ஆம் தேதி கிட்டத்தட்ட 1300 கோடிக்கு நிகரான எலக்டோரல் பாண்ட்ஸை இந்த கம்பெனி ஃபியூச்சர் கேமிங் கம்பெனி என்று அழைக்கப்படுகிறதான இந்த கம்பெனி வாங்கியிருக்கிறது. அடுத்தபடியா நம்மளுடைய லிஸ்ட்ல இருக்க கம்பெனி பேர் என்னன்னா ஹப் பவர் கம்பெனி. இந்த கம்பெனி வந்து இது ரொம்ப உற்று நோக்க வேண்டியதான ஒரு விஷயம். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, நமக்கெல்லாம் தேசபக்தியில் பாடம் எடுப்பவர்கள், நமக்கெல்லாம் என்ன எடுத்தாலும் நீ பாகிஸ்தானுக்கு போகணும்னு நம்ம கிட்ட சொல்றவங்க, இந்த இந்திய அரசாங்கத்தை விமர்சிக்கும் போதெல்லாம் பாகிஸ்தானுக்கு நீங்கள் போக வேண்டும், நீங்கள் இந்தியர்கள் இல்லை, நீங்கள் எல்லாம் ஆன்டி இந்தியன்ஸ் அப்படின்னு சொல்லி நம்மை சொல்லுகிறவர்கள் பாகிஸ்தானிடமிருந்து பிச்சை எடுத்து கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிறது நமக்கு இது வந்து புலப்படுது. என்னன்னா, ஹப் பவர் கம்பெனி அப்படிங்கிற ஒரு கம்பெனி, பாகிஸ்தானை மையப்படுத்தியதான இந்த கம்பெனி ஏப்ரல் 18, 2019ஆம் ஆண்டு எலக்டோரல் பாண்ட்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. இதில் எத்தனை பேருக்கு இந்த டேட் வந்து ரிங் ஆகுதுன்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த டேட்டுக்கு சில வாரங்களுக்கு முன்புதான் புல்வாமா தாக்குதல் நடந்தது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஏப்ரல் 18, 2019ஆம் ஆண்டு இவர்கள் எலக்டோரல் பாண்ட்ஸ் வாங்கியிருக்கிறார்கள். அதன் சில வாரங்களுக்கு முன்பு புல்வாமா அட்டாக்னு சொல்லி இந்தியால சில சோல்ஜர்ஸ, சில ராணுவ வீரர்களை நாம் இழந்தோம் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. அப்போ நமக்கெல்லாம் தேசபக்தி பாடம் எடுத்தவர்கள், நமக்கெல்லாம் நீங்கள் எல்லாம் ஆன்டி இண்டியன் பட்டம் கொடுத்தவர்கள் பாகிஸ்தானில் உள்ள ஒரு கம்பெனியிலிருந்து பிச்சை எடுத்துதான் தங்களுடைய கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது இந்த விஷயத்தின் மூலமாக நமக்கு ரொம்ப தெள்ள தெளிவா தெரிய வருது. அடுத்ததா இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம பிரதமர் மோடியினுடைய இன்னொரு சகலையா இருக்கக்கூடிய கௌதம் அதானி. இவருடைய கம்பெனி தான் அடுத்தபடியா வருது. இவருடைய கம்பெனியுடைய பேர் நவயுகா இன்ஜினியரிங் அப்படிங்கிற ஒரு சப்சிடி கம்பெனி. இந்த கம்பெனி கிட்டத்தட்ட 55 கோடிக்கு சமமான எலக்டோரல் பாண்ட்ஸை வாங்கியிருக்கிறாங்க. இந்த கம்பெனி யாருன்னு நான் உங்களை மெமரி லைன்ல கொஞ்சம் பின்னாடி போய் ஒரு விஷயத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புறேன். உத்தராகண்ட்ல 41 பணியாளர்கள் ஒரு சுரங்க வேலை பார்த்து கொண்டிருக்கும் போது அந்த சுரங்கத்துக்குள் அகப்பட்டிருந்ததை நாம் மறந்திருக்க மாட்டோம். அந்த சுரங்க தொழில் ஒப்பந்தத்தை எடுத்த கம்பெனி இந்த நவயுகா இன்ஜினியரிங் என்கிறதான கம்பெனி. இந்த கம்பெனி 55 கோடிக்கான எலக்டோரல் பாண்ட்ஸை வாங்கியிருக்கிறது என்பதை நாம் குறிப்பிட வேண்டும் இங்க. அப்போ இங்க என்னன்னா 30 கோடி ஏப்ரல் 18 2019 தேதி அன்னைக்கு இவங்க டொனேஷன் கொடுக்குறாங்க, நன்கொடையா கொடுக்குறாங்க. 6 மாசத்துக்கு முன்னாலதான் இந்த கம்பெனிக்கு மேல ஒரு ஐடி ரைட் நடக்குது. அதாவது ஏப்ரல் 18 2019 30 கோடி இவர்கள் நன்கொடை கொடுத்திருக்கிறார்கள். அதற்கும் 6 மாதத்திற்கு முன்பு இந்த கம்பெனிக்கு மேல ஒரு ஐடி ரைடு ஒன்று நடக்குது. அதுக்கு பிறகு அக்டோபர் 18, அக்டோபர் 2018 தான் அந்த விசாகப்பட்டினம் ஆபீஸ்ல நடந்த ரைடு. 2019 இவங்க வந்து ஏப்ரல் 18 2019 30 கோடிக்கான எலக்டோரல் பாண்ட்ஸை வாங்குறாங்க. அக்டோபர் 10 2022 மறுபடியும் ஒரு 25 கோடிக்கான எலக்டோரல் பாண்ட்ஸை இந்த நவயுகா இன்ஜினியரிங் அப்படிங்கிறதான கம்பெனி வாங்குது. இந்த கம்பெனிக்கு தான் காளீஸ்வரம் லிப்ட் ப்ராஜெக்ட் கொடுக்கப்பட்டது. இந்த கம்பெனி தான் டோலால இருந்து சொய்டா வரைக்கும், அதாவது இந்தியாவில் ஒரு நதிக்கு மேல் கட்டப்படுகிறதில் மிக நீளமான பாலமாக கருதப்படுகிற இந்த டோலால இருந்து சாதியா வரைக்கும் கட்டப்படுகிற இந்த பாலத்தினுடைய டெண்டர் அல்லது அதனுடைய உரிமம் இந்த நவயுகா இன்ஜினியரிங் கம்பெனிக்கு கொடுக்கப்பட்டது என்பதும் இந்த நேரத்தில் குறிப்பிடத்தக்கது. கடைசியா மதன்லால் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு கம்பெனி இருக்கு. இந்த கம்பெனியுடைய மொத்த வருமானமே எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 1085 லட்சம், கிட்டத்தட்ட 10 கோடி கிட்ட வருது. இந்த கம்பெனியும் ஒரு குறிப்பிடத்தக்க தொகையினுடைய எலக்டோரல் பாண்ட்ஸை வாங்கியிருக்கிறார்கள். இது ஒரு பக்கம் நம்ம வச்சிருவோம். இன்னொரு பேப்பர் என் கையில இருக்கு. இது வந்து ரொம்ப முக்கியமான பேப்பர். ஏன் அப்படின்னா இதுல வந்து ஒரு பக்கத்துல எந்த கம்பெனி என்னைக்கு எலக்டோரல் பாண்ட்ஸ் வாங்கினாங்கன்னோ, இன்னொரு பக்கத்துல இந்த கம்பெனிக்கு அதற்கு முன்போ பின்போ என்ன நடந்தது அப்படிங்கிற டேட்டா இருக்கு. இது உங்க டிஸ்பிளேலையும் வரும் உங்களுடைய கவனத்திற்காக.
முதல்ல ஸ்டார்ட் பண்ணக்கூடியது நம்ம ஃபியூச்சர் கேமிங் அப்படிங்கிற கம்பெனி தான் முதல்ல நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். அது யாருன்னு பாத்தீங்கன்னா ஜோ ஸ்டார்லஸ் மார்டின். நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன். இந்த கம்பெனி 7 ஏப்ரல் 2022ஆம் தேதி அன்றைக்கு எலக்டோரல் பாண்ட்ஸ் வாங்குகிறார்கள். இந்த கம்பெனிக்கு 2 ஏப்ரல் 2022 5 நாளுக்கு முன்பதாக இடி ரைடு, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஒரு ரைடு ஒன்று நடத்துறாங்க. ஆரோபிண்டோ ஃபார்மா 15 நவம்பர் 2022ஆம் தேதி எலக்டோரல் பாண்ட்ஸ் வாங்குறாங்க. அந்த கம்பெனியுடைய மேனேஜிங் டைரக்டர் 10 நவம்பர் 2022ஆம் தேதி 5 நாட்களுக்கு முன்பு கைது செய்யப்படுகிறார். ஸ்ருதி சாய் எலக்ட்ரிக்கல்ஸ் 11 ஜனவரி 2024ஆம் தேதி எலக்டோரல் பாண்ட்ஸ் வாங்குறாங்க. 20 டிசம்பர் 2023 அன்றைக்கு ஐடி ரைடு ஒன்று இந்த கம்பெனிக்கு மேல நடத்தப்படுகிறது. டாரண்ட் பவர் 10 ஜனவரி 2024ஆம் தேதி அன்றைக்கு எலக்டோரல் பாண்ட்ஸ் வாங்குறாங்க. இவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 306 வாட்ஸ் சோலார் ப்ராஜெக்ட் ஒன்று மகாராஷ்டிரால கன்ஸ்ட்ரக்ட் பண்றதுக்கான ஒரு ஸ்கீம்ல இவங்களுக்கு ஒரு டெண்டர் ஒன்று வின் பண்றாங்க. இது நடந்தது 7 மார்ச் 2024. இவங்க எலக்டோரல் பாண்ட்ஸ் வாங்கினது 10 ஜனவரி. அதாவது கிட்டத்தட்ட 2 மாச கேப்ல இவங்களுக்கு அன்னைக்கு காசு கொடுத்ததுக்கான பலனை இந்திய ஒன்றிய அரசு அவர்களுக்கு திரும்ப கைமாறாக கொடுக்கிறது 7 மார்ச் 2024ஆம் தேதி அன்றைக்கு. டாக்டர் ரெட்டிஸ் அப்படிங்கிறதான கம்பெனி 17 நவம்பர் 2023ஆம் ஆண்டு எலக்டோரல் பாண்ட்ஸ் வாங்குறாங்க. இந்த கம்பெனிக்கு மேல 13 நவம்பர் 2023ஆம் தேதி ஐடி ரைடு நடத்தப்படுகிறது. காலப்பற்றாறு ப்ராஜெக்ட்ஸ் அப்படிங்கிற கம்பெனி 10 அக்டோபர் 2023ஆம் தேதி அன்னைக்கு எலக்டோரல் பாண்ட்ஸ் வாங்குறாங்க. அதே கம்பெனிக்கு மேல 4 ஆகஸ்ட் 2023ஆம் தேதி அன்றைக்கு ஐடி ரைடு நடத்தப்படுகிறது. ஏவோன் சைக்கிள்ஸ் அப்படிங்கிற கம்பெனி 10 அக்டோபர் 2023ஆம் தேதி எலக்டோரல் பாண்ட்ஸ் வாங்குறாங்க. அந்த கம்பெனிக்கு 23 டிசம்பர் 2023ஆம் தேதி பார்லிமெண்ட்ல ஒரு மிஸ்அப்ராப்ரியேஷன் ஸ்டேட்மெண்ட் ஒன்று ரிலீஸ் பண்றாங்க. Statement in parliament about misappropriation on 23 December 2023. இதுக்கான காசு தான் வந்து அவங்க அக்டோபர்லயே வந்து அவங்க கொடுத்துட்டாங்க. ஸோ அக்டோபர்ல காசு கொடுத்துட்டாங்க, டிசம்பர்ல இந்திய ஒன்றிய அரசு அதுக்கான கைமாறை அந்த கம்பெனிக்கு செய்கிறது. மைக்ரோ லேப்ஸ் அப்படிங்கிற கம்பெனி மறுபடியும் 10 அக்டோபர் 2022ஆம் தேதி எலக்டோரல் பாண்ட்ஸை வாங்குறாங்க. அந்த கம்பெனிக்கு எதிராக 14 ஜூலை 2022ஆம் ஆண்டு ஐடி ரைட் நடக்கிறது. ஹீரோ மோட்டோ கார்ப் 7 அக்டோபர் 2022ஆம் தேதி எலக்டோரல் பாண்ட்ஸ் வாங்குறாங்க. அந்த கம்பெனிக்கு எதிராக 31 மார்ச் 2022ல ஒரு ஐடி ரைட் நடக்குது. ஆப்கோ இன்ஃப்ரா அப்படிங்கிற கம்பெனி 10 ஜனவரி 2022ஆம் தேதி எலக்டோரல் பாண்ட்ஸ் வாங்குறாங்க. அந்த கம்பெனிக்கு கிட்டத்தட்ட 9,000 கோடி மதிப்புள்ள ஒரு டெண்டர் 24 ஜனவரி 2022 இந்திய ஒன்றிய அரசால் வழங்கப்படுகிறது. 10 ஜனவரி 2022 தேதி இவர்கள் எலக்டோரல் பாண்ட்ஸ் வாங்குகிறார்கள். 24 ஜனவரி 2022 தேதி 9,000 கோடிக்கு மதிப்புள்ள ஒரு டெண்டர் இந்த கம்பெனி வெற்றி பெறுது. கடைசியா யசோதா ஹாஸ்பிட்டல்ஸ். அதாவது இந்த இந்திய ஜனநாயகம் எந்த அளவுக்கு கொல்லப்பட்டிருக்கிறது அல்லது படுகொலை செய்யப்பட்டிருக்கிறதுனா, ஒரு ஹாஸ்பிட்டல் ஒரு அரசியல் கட்சிக்கு பணம் கொடுக்கிற அளவிற்கு இந்தியாவினுடைய ஜனநாயகம் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கறத நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா ஏப்ரல் 2021 இருந்து அக்டோபர் 2023 வரையிலான நேரத்தில் யசோதா ஹாஸ்பிட்டல்ஸ் அப்படிங்கிறதான ஒரு ஹாஸ்பிட்டல் எலக்டோரல் பாண்ட்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு மேல 26 டிசம்பர் 2020 அன்றைக்கு ஐடி ரெய்ட் நடத்தப்பட்டிருக்கிறது. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, 2017-18 அருண் ஜேட்லி இந்த எலக்டோரல் பாண்ட் ஸ்கீமை கொண்டு வரும்போது இந்த ஸ்கீம் கொண்டு வரப்பட்டதுக்கான ஒரே நோக்கம் இந்தியாவில் இருக்கக்கூடிய கார்ப்பரேட் நிறுவனங்களை மிரட்டி அடிபணிய வைத்து அவர்களிடமிருந்து பணத்தை வாங்கி கட்சி நடத்த வேண்டும் என்கிற நோக்கத்தில் தான் இந்த திட்டத்தையே இவர்கள் வகுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு இதுல இருந்து புலப்படுது. 2014 மத்தியில இந்த மோடியினுடைய கட்சி ஆட்சி அமைத்த போது அதற்கு முன்பதாக இவங்க வச்ச ஸ்லோகன் என்னன்றதை நான் மறந்திருக்க மாட்டீங்க. எல்லா தேர்தல் வியூகங்களிலும் எல்லா தேர்தல் கேம்பெயின்லையும் அவங்க சொன்னது, நாங்க இந்தியாவை ஊழலற்ற நாடாக மாற்ற போகிறோம், இந்தியாவில ஊழலே இல்லாம நாங்க எல்லாத்தையும் கிளீன் பண்ண போறோம், சுவிஸ் பேங்க்ல இருக்கக்கூடிய அமௌண்ட்டை எடுத்து வந்து நாங்க இந்தியாவில கொடுத்து எல்லாருக்கும் 15 லட்சத்தை நாங்கள் அக்கௌண்ட்ல போடுவோம் என்று சொன்னவர்கள் இந்திய வரலாற்றிலேயே மிகப்பெரிய ஊழலை நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்கள். அதாவது மிரட்டி பணம் பறிப்பது, அதாவது பணத்தை வாங்கிட்டு வாங்கின பணத்திற்கு விசுவாசமாக இருப்பது என்கிற முறையில் இந்திய டாக்ஸ் பேயிங் சிட்டிசன்ஸ், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுடைய கஷ்டப்பட்டு உழைக்கப்பட்ட காசுல எவனோ ஒருத்தன் வாழ்ந்துட்டு இருக்கிறான்ற மாதிரி காசை வாங்கிட்டு அந்த குறிப்பிட்ட கம்பெனிக்கு டெண்டர் கொடுப்பது அப்படிங்கிறதான கேவலமான வேலையை, மிக கீழ்த்தரமான வேலையை பாரதிய ஜனதா அரசு, இந்த ஆளும் அரசு கிட்டத்தட்ட 7-8 வருஷமா செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப தெளிவா இந்த டேட்டால இருந்து தெரிய வருது. அப்ப இந்த எலக்டோரல் பாண்ட்ஸினுடைய ஒரே இது என்னன்னா, ஒரே பாயிண்ட் என்னன்னா, இல்லை இவங்க அந்த எலக்டோரல் பாண்ட்ஸை கொண்டு வரும்போது இவருடைய மனதில் இருந்ததெல்லாம் ஒன்றே ஒன்று, டைரக்டா மிரட்டி பணம் வாங்கினா நான் மாட்டிப்பேன், அதனால இதையும் எப்படி கான்ஸ்டிடியூஷனலி பைண்டிங்காக மாத்துறதுன்னு சொல்லி யோசிச்சு அதை ஒரு சட்டமாக மாற்றி அந்த சட்டத்தின் மூலம் இந்தியாவின் மிகப்பெரிய ஊழலை செய்து காட்டியிருக்கிறார்கள் இந்த ஊழல்வாதிகள். 2014 ஆண்டு இந்தியாவை சுத்தப்படுத்த போகிறோம் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தவர்கள் இந்திய வரலாற்றில் மிகப்பெரிய ஊழலை செய்து காட்டி சாதனை படைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் மக்கள் பதில் கொடுப்பார்கள் அப்படிங்கிறத நாம நம்புறோம். எது எப்படி இருந்தாலும் இந்தியாவினுடைய ஜனநாயகம் பணவாதிகளின் கையில் சிக்கி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த எலக்டோரல் பாண்ட்ஸ் நம்பர்ல இருந்து நமக்கு புலப்படுகிறதான உண்மை. நன்றி.